வணக்கம். உங்களைப் பற்றி உங்களது சுண்டுவிரல் சொல்வது என்ன? ஒவ்வொருவருக்கும் விரல்கள் வேறுபடும். அதன் வடிவம் மற்றும் நீளத்தில் மட்டுமின்றி கை விரல்களில் உள்ள மூன்று பகுதிகளிலும் வேறுபாடு இருக்கும். சில கோட்பாடுகளில் கை விரல்கள் ஒருவனின் குணநலன்களை பற்றி சொல்வதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் சில மக்கள் சுண்டுவிரல் ஒருவரது குணநலன் மற்றும் தனித்துவத்தை வெளிப்படுத்துவதாக நம்புகின்றனர். இப்போது சுண்டு விரலில் உள்ள மூன்று பகுதிகள் ஒருவரது குணநலன்களை பற்றி சொல்வது என்ன என்று பார்ப்போம். படத்தினை பார்த்து கலரினை ஒப்பிட்டு பார்க்கவும். சிகப்பு. சுண்டு விரலின் மேல் பகுதி நீளமாக இருந்தால் பல மொழிகளை அறிந்தவராக அனைவரையும் கவரக்கூடியவராகவும் இருப்பார்கள். மேலும் இத்தகையவர்களை அவ்வளவு எளிதில் ஏமாற்றிவிட முடியாது. பச்சை. சுண்டு விரலின் இரண்டாம் பகுதி நீளமாக இருந்தால் அவர்களிடம் உதவும் மனப்பான்மை அதிகமாகவும் மற்றவர்கள் மீது அதிக அக்கறை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். மருத்துவர்கள், உடல் நல நிபுணர்கள் இந்த வகையினராக இருக்க வாய்ப்புள்ளது. மஞ்சள். சுண்டு விரலின் கடைசி பகுதி நீளமாக இருந்தால் நேர்மையானவர்களாக, எப்போதும் உண்மையையே பேசுபவர்களாக இருப்பார்கள். மேலும் இவர்கள் நல்ல சொற்றொடர்பு உள்ளவர்களாக, சமூக திறமை கொண்டவர்களாக இருப்பார்கள். அது மட்டுமின்றி இத்தகையவர்கள் சுதந்திரமாக இருக்க விரும்புவார்கள். சிகப்பு. இந்த வகை மக்கள் மற்றவர்கள் விரும்பத்தகாத வகையில் இருப்பார்கள். மேலும் இவர்கள் பலவீனமர்களாக இருப்பார்கள். பச்சை. சுண்டு விரலின் இரண்டாம் பகுதி குட்டையாக இருந்தால் பிடிவாத குணம் மிக்கவர்களாகவும் சிறிது சோம்பேறியாகவும் இருப்பார்கள். மேலும் இந்த வகையினர் மற்றவர்களுக்காக தங்களை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். மஞ்சள். சுண்டு விரலின் மூன்றாம் பகுதி குட்டையாக இருப்பின் அவர்கள் அப்பாவியாகவும் நம்பிக்கை மிக்கவர்களாகவும் இருப்பர். இந்த வகையைச் சேர்ந்தவர்கள் எப்போதும் மற்றவர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் மற்றவர்கள் இவர்களை எளிதில் தன்வசப்படுத்தி கொண்டு வேலையை செய்து முடிப்பார்கள். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.